Hi friends, welcome to Tamil Magal YouTube channel. Today வந்துட்டு வல்லாரக்கீரை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வல்லாரக்கீரையை வந்து பறித்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நான் இவ்வளோ எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெய் விட்டு வதக்கி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூடவே வந்து பூண்டு நாலு பல் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா புளி ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வரமிளகா வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஆறு ஏழு மிளகா எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக தான் வந்து தேங்காய் ஆட் பண்ணணும், வெங்காயம்லாம் வணங்கின பின்னாடி. இது கூடவே பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை வந்து ஒரு அஞ்சாறு எடுத்து சேர்த்துருப்பேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும் வணக்கிறப்ப. நீங்களும் பொட்டுக்கடலை வந்து ஒரு அஞ்சாறு மட்டும் எடுத்துக்கோங்க. எல்லாமே நல்லா வணங்கிருச்சு. தனியாக எடுத்து வச்சுட்டேன், ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வல்லாரக்கீரையை வந்து வணக்கி எடுத்துக்கலாம். எண்ணெய் விட்டு தான் வணக்கணும். வல்லாரக்கீரையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா வணங்கி வந்துடணும். லாஸ்ட் ஃபைனலாக பாருங்கள் எந்த அளவுக்கு வணங்கி வந்திருக்குன்னு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வரணும். நல்லா ஆறிடுச்சு. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து இது கூடவே வந்து கருவேப்பிலை தழை சேர்த்துருக்கேன். வல்லாரக்கீரையும் வணக்கி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சிட்டேன். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைன்னு இருக்க மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த வல்லாரக்கீரை வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது, ரொம்ப சத்துள்ளது. ஸோ நீங்களும் கன்ஃபார்ம் எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.